எந்த மாதிரி நண்பர்களாக இருக்கிறார்கள் என்று கேட்டால், அல்லாஹ்வுக்காகவே அவர்கள் நேசிக்கிறார்கள், அல்லாஹ்வுக்காகவே பிரிந்து கொள்ளவும் செய்கிறார்கள். அப்ப நம்ம ஒருத்தர் பழகுறோமா அல்லாஹ்வுக்காக பழகணும், பிரியறமா அல்லாஹ். அவன் தப்பான வழி கூப்பிடுறான். ஒருத்தர் வந்து பழவன், எதுக்கு பழவனு? நம்ம பழகி அவனை தொழுகையாளி ஆக்குவோம், நம்ம பழகி அவனை நேர்மையாளன் ஆக்குவோம், நம்ம பழகி அவனை ஒழுக்கமுள்ளவன் ஆக்குவோம், நம்ம பழகி அவனை வந்து தண்ணி அடிக்க நிப்பாட்டுவோம் அப்படின்னு அந்த பழக்கம் அல்லாஹ்வுக்காக இருக்குமே. ஆனால் நீ அல்லாஹ்வுக்காக எனக்காக ஒரு மனுஷன் நேசியில போகல, கீழே போன்றான், அல்லாஹ் அரிசி கீழே போ அப்படின்றான். அதே மாதிரி நல்லா பழகிட்டு இருக்கிற நண்பர் உயிருக்கு உயிரா பழகியாச்சு, அவன் தண்ணி அடிச்சுட்டு கூப்பிடுறான், பல தப்புகள் நம்மளே இருக்கிறான். ஆஹா டேஞ்சராவில் இருக்குது, நம்ம இவனை இழுக்கலான்னு பார்த்தா இவன் நம்மளே இழுக்கிறானே அப்படின்னு அந்த பகை உடனே வெட்டணும். அந்த நட்பு அந்த செகண்ட்ல வெட்டி எரிஞ்சிட்டோன்னு வைங்க, போட நீ வந்து அல்லா விஷயத்துல நீ வந்து என்னை கெடுக்க வந்தான்னு சொன்னா உன் நட்பு எனக்கு தேவையில்லை, உன்னுடைய தோழமை எனக்கு வேண்டாம் என்று வெறுத்து விட்டானே ஆனால் அவனுக்கும் அப்ப வெறுப்பதும் அல்லாவுக்காக நேசிப்பதும் அல்லாவுக்காக என்று நட்பு கொண்டிருக்கிறார்களே அவர்களுக்கும் அந்த 7 கேட்டகிரில வந்து விடுகிறார்கள். இன்னொன்று, ஒரஜுலுன் தஅத்துஹு இம்ராத்துன் ராத்து மன்சிபின் வ ஜமால், நல்ல அழகும் நல்ல பாரம்பரியம் உள்ள ஒரு பெண் ஒரு மனிதனை, ஒரு ஆணை அழைக்கிறாள், தப்பான காரியத்திற்கு அழைக்கிறாள். ஃபகால இன்னி அகாஃபுல்லாஹ், நான் அல்லாஹ்வை பயப்படுகிறேன் என்று சொல்லிவிடுகிறான். இவனுக்கு அந்த இடம் இருக்குது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி அந்த தவறாக நம்மளை தடுமாற செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பெண்ணு வந்து வழியே ஒரு ஆம்பளை அழைக்கும் பொழுது எந்த ஆம்பளை அல்லாஹ் பயப்படுறேன்னு சொல்லி அதை விட்டு விலகிக் கொள்கிறானோ அவன் கண்டிப்பாக அப்படி உன்னுடைய வாழ்க்கையில ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சி அந்த மாதிரி வந்து அல்லாஹ்வுக்காக பயப்படுகிறேன் வெளியே வந்து இருந்தால் அரிசிக்குள்ள இருக்கு. இந்த மாதிரியான வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய நேரத்துல இது நமக்கு வரணும், மனசுல வரணும். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில யார் வாழ்க்கையில வரலாம். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில ஒரு நம்மள அந்த மாதிரி ஒரு பொம்பளை பிரட்ட வந்து விட்டால் உடனே இந்த Hadhees ஞாபகத்துக்கு வரணும். இதுல நம்ம இப்ப தப்பிச்சோம், அல்லாஹ் அந்த வாய்ப்பை தந்திருக்கிறான், இதுல தப்பிச்சோம்னு சொன்னா நமக்கு அரசியல் நலன் இருக்கும். அந்த 50,000 வருஷ தண்டனையை ஒரு சொல்லுல நம்ம காப்பாத்திக்கலாம். இன்னி அகாஃபுல்லாஹ், நான் அல்லாஹ் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லி நீ ஜெயிச்சு வந்துட்ட, அவ்வளவுதான். இது பெண்ணுக்கு சொன்ன மாதிரி நீங்க ஆணுக்கு வச்சுக்கணும். எல்லாமே மார்க்கத்துல வந்து இப்ப பெண்ணுக்கு தாண்டு இல்ல, ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளைய கூப்பிடுறான் தப்பான வழிக்கு, அதுக்குரிய எல்லா சாதனங்களும் இருக்குது. அவ இன்னி அகாஃபுல்லாங்கிறா, நான் அல்லாஹ் பயப்படுறேன் தப்புக்கு போகலன்னு அவளுக்கும் உண்டு. இது ஆம்பளைக்கு ஒரு ஆளுக்கு தான் சொல்ல முடியும், ஒரு ஆளுக்கு சொல்றது இன்னொரு ஆளுக்கு உள்ளதா எடுத்துக்கொள்ளணும். அதே மாதிரி ரெண்டு பெண்கள் தோழமை கொள்வதற்கும் அதை எடுத்துக்கொள்ளணும். அது மாதிரி வந்து எல்லாத்துக்கும் பொதுவா எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒண்ணு.
அடுத்த மனிதன் யாருன்னு கேட்டா, ஒரு ரஜுலுன் தஸத்தக பி சதகத்தின் ஃபஅக்ஃபாஹா ஹத்தா லா தஅலம யமீனுஹு மா துன்ஃபிகு ஷிமாலுஹு. இன்னொரு மனிதன், அவன் யார் தெரியுமா? தர்மம் செய்கிறான். எப்படி தர்மம் செய்கிறான் என்று சொன்னால், அவனுடைய வலது கரம் கொடுப்பதை இடது கரம் கூட அறியாது. அது இலக்கியமா சொல்றாங்க. கைக்கு வலது கை கொடுத்தா இடது கை தெரியவா செய்யும், இடது கைக்கிற மூளையா இருக்குது, கண்ணா இருக்குது, அதுல அப்படி அர்த்தம் இல்ல. அதாவது அடுத்தாளுக்கு தெரியக்கூடாது என்பதை ஒரு இலக்கியமாக இப்படி சொல்வது. அதாவது வலது கை கொடுப்பது இடது கைக்கு கூட தெரியாது, அந்த அளவுக்கு ரகசியமா தர்மம் செய்யறவன். தர்மம் செய்யறவனுக்கு பொதுவா தர்ஜா இருக்குது, ஆனா அந்த ஏழுல வரமாட்டாரு. தர்மம் செய்யறவருக்கு பெரிய பெரிய நன்மைகள்லாம் இருக்குது. இந்த ஏழுல வர்றதா இருந்தால் கொடுக்கணும் யாருக்கும் சொல்லக்கூடாது, ஒத்துக்கும் தெரியக்கூடாது. வாங்கன்னு சொல்லி தனியா கூட்டு போய் கொடுக்கறது தான் கூட்டிட்டு போகணும் கூட யாரும் கற்பனை பண்ணக்கூடாது. அந்த மாதிரி கொண்டு போய் வச்சு கொடுத்தீங்கன்னு வைங்க, ஒரு தேவைப்படுறவனுக்கு, ஒரு பாதிக்கப்பட்டவனுக்கு, ஒரு கடனாளிக்கு, ஒரு கஷ்டப்படுறவனுக்கு, ஒரு சொந்தக்காரனுக்கு அது மாதிரி பண்ணணும்னு வைங்க. அதுக்கு அரசு நிழல் இருக்கு. எவ்வளவு கொடுக்குறோம், எவ்வளவு தர்மங்கள் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறீங்க அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கு. இதுல நம்ம தோத்து போயிடுறோமா இல்லையா? இந்த கொடுக்கறதுல அதை வந்து கொடுக்கும் போது ஒரு யாரும் இல்லாட்டா கூட கொஞ்சம் நேரம் பேச்சை இழுத்து யாராவது வர்றாங்களான்னு பார்த்து அந்த நேரம் பார்த்து இழுத்து அது போடுறோமா இல்லையா? ஒரு துண்டை உண்டியலை ஏந்த போது கூட அதை ஒரு 4 நாள் போட்டா அப்படி மூடிக்கிட்டு போட்டுருவோம். அது வாஸ்தவம் தான். ஒரு 50 ரூபா தாள் போடுறோன்னு வைங்கள, அப்படி இப்படி பார்த்துக்கிட்டு விரிச்சு பக்கத்துல உள்ள பார்க்கணுமா? அதை அங்க வாரி வரும்போது இங்க விரிச்சிருவோம், இருக்கா இல்லையா? 50 ரூபா போட போனான், 50 ரூபா போட போனான், இது மாதிரி நம்ம செய்யறோம். அப்ப இதுக்கெல்லாம் கிடைக்காது. தர்மத்துல வந்து இந்த மாதிரி செஞ்சாலும் அல்லாட்ட நன்மை உண்டுங்கிறான். தர்மத்தை பொறுத்த வரைக்கும் அது கூலி வீணா போயிடாது. இன் துபுது சதகாத்தி புனி இம்மாஹிய, நீங்கள் சதக்காவை வந்து ரகசியமா செய்தீர்களே ஆனால் அதுவும் நல்லதுதான், அதே பகிரங்கமா செய்தீர்களே ஆனால் அதுவும் நல்லதுதான் என்று அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். அது தப்பு இல்லை. இதுல வர்றதா இருந்தால், எதுல அரிசிக்குல வர நினைச்சோம்னு சொன்னா அந்த ஒரு நாளுடைய அந்த கொடூரத்துல தப்பிக்கிறதா இருந்தா வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாத விதத்துல ரகசியமாக கொடுக்கிறத வைத்துக் கொள்ள வேண்டும், அவருக்கு அது கிடைக்கும். கடைசியான ஒரு மனிதன் யாருன்னு கேட்டா, வரஜுலுன் ஸக்கரல்லாஹ ஹாலியன் ஃபஃபாலத் ஐனாஹு. இன்னொருவன் அவன் யார் தெரியுமா? தனியா இருக்கும் போது அல்லாஹ்வை நினைச்சு அழுகுறவன். கூட்டத்தில் அழுகுருவோம், தப்லீக்ல துவா செய்யும் போது அப்படியே எல்லாரும் அழுவாங்க. இது வந்து ஒரு தழுவுற பார்த்து அழுகு வரும். ஒரு அழுதுட்டான்னு வைங்களேன், இந்த அழுகை சிரிப்பெல்லாம் இருக்குதா, தொத்து நோய் மாதிரி உள்ளது. ஒரு ஆள் சிரிச்சா 50 பேரும் சிரிப்போம், அப்படியே அப்படி பறந்து பரவிட்டே போவோம். ஒரு ஆள் அழுதவொன்னு என்ன செய்யும், அவர் அழுகுறாருங்கிற காரணம் நமக்கு ஒரு அழுகை வரும். நாடகத்தை பார்த்து அழுகுற எத்தனை பேரு? சினிமா நாடகத்தில் அழுகுறதை பார்த்து அழுகுறார்கள்லாம் இருக்குல்ல, தொத்து நோய் அது. நாடகத்துல சிரிச்சா நம்மளும் சிரிக்கிறோம், நெசமா கூட சிரிக்க தேவையில்லை. நாடகத்துல சிரிச்சா நம்ம சிரிப்போம், நாடகத்துல அழுகா நம்ம அழுவோம். இதுக்கெல்லாம் பெரிய மதிப்பு கிடையாது. எப்ப அழுவனு? ஒரு நாளாச்சும் உங்க லைஃப்ல தனியாக இருந்து அழுது இருக்கிறீர்களா? அல்லாஹ் நினைச்சு தனியா அழணும். எப்படி அழணும்? அல்லாஹ் நினைச்சு அழுவணும். அல்லாஹ், நான் உன்னை இப்ப மறந்துட்டு இப்படி செஞ்சுட்டேன், அல்லா நான் இப்படி ஒரு தப்பு செஞ்சுட்டேனே, அல்ல இப்படி ஒரு நன்மையை செய்ய தவறிட்டேனே என்று நம்ம அழுதுருக்கிறோமா? அல்ல நமக்கு ஒரு தீராத ஒரு நோய், அழுது அல்லாஹ் உன்னை விட்டா நான் யார்கிட்ட கேட்பேன் அப்படி கண்ணீர் சொரிய சொரிய ஒருத்தரும் பார்க்காத ரூமில் அடைச்சுக்கிட்டு தனியாக இருந்து ஒருவன் அழுது அவன் கண்களில் கண்ணீர் வடிந்திருக்குமையானால் ஒரு தடவையாவது அந்த மாதிரி நீ அழுது இருந்தேன்னா அந்த லிஸ்ட்ல வந்துருவேங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த 7 பேருக்கு மாத்திரம் அல்லாஹ் கொடுக்கிறான். இது ஒரு தடவை நீங்க அழுதீங்கன்னு வைங்க, அப்ப பதிகிற அந்த நம்பிக்கை நம்ம நிறைய காலத்துக்கு அது வேலை செய்யும். சார்ஜ் ஏத்துன மாதிரி தனியா இருந்து மனிதன் அழ ஆரம்பிச்சுட்டான் அல்லாஹ் நினைச்சு அவன் லைஃப் ரொம்ப மாறி போயிடும். யாரெல்லாம் தனித்து இருந்து அல்லாஹ் நினைச்சு சில நிமிடங்களா அழுகிறார்களோ அவங்க லைஃப் வேற நம்ம திருந்து வருவதற்கு அதான் வழி. எத்தனையோ கெட்ட உலகத்துல நம்ம திருந்த முடியலையா, தனியா உட்கார்ந்து அழுது அல்லாஹ் நினைச்சது, அல்லாஹ் பயந்து அழு, அல்லாஹ்வுடைய வல்லமை ஆற்றல் சொர்க்கம் நரகம் எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து அழுதால் அது கிடைக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுல இருந்து நம்ம என்ன செய்யணும்? தப்பிச்சுக்கணும். ஏன்னா அந்த நாள் வந்து அவ்வளவு கொடூரமானதா இருக்கும். 7 பேருக்கு மாத்திரம்தான் நிழல்ல இருப்பாங்க, பாக்கி பேர்லாம் என்ன நிலையில இருப்பான்? எந்த அளவுக்கு அங்க இருக்கும்னா, இப்ப நம்ம பக்கத்துல ஒரு ஆள் இருக்காரு, வந்து உட்கார்ந்து சோமாரிக்கலான்னு கேட்கிறோம்ல, தெரியாத ஆள் வந்தா கூட ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிறோம், அவர் சிரிச்சா நம்மளும் சிரிச்சுக்கிறோம், தெரியுதோ தெரியலையே அவர் சிரிச்சுட்டா நம்மளும் சிரிப்போண்டு. இந்த மாதிரி எல்லாம் உலகத்துல பாக்குறோம். அங்க எழுப்பி நிப்பாட்டப்பட்டிருக்கும் பொழுது அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அந்த கொடூரத்தை காட்டுறதுக்காக சொல்றான். எப்படிப்பட்ட கொடூரமா இருக்கும் என்று கேட்டா, ஃபைதா நுஃபிக ஃபிஸ்ஸூர், சூர் ஊதப்பட்டவுடன், இரண்டாவது சூர் ஊதப்பட்டவுடன், ஃபலா அன்சாப பைனஹும் யௌமைதின், அவர்களுக்கிடையே எந்த விதமான உறவுகளும் இருக்காது. வலா யத்தசாலூன், ஒருவரை ஒருவர் விசாரித்துக் கொள்ள மாட்டார்கள். நீங்க ரெண்டு பேரும் நண்பரா, உயிர் நண்பரா இருப்பீங்க, ரெண்டு பேரையும் பக்கத்து பக்கத்துல எல்லாம் விட்டுருப்பான், நண்பர் தான் நிக்கிறாரு உங்களுக்கு தெரியாது, இவன் நண்பன் அவருக்கு தெரியாது. ஏன் தெரியாது? அதை விட பயங்கரமாது. இந்த பயங்கரத்துல நிற்கும் பொழுது, அதிர்ச்சியில நிற்கும் பொழுது, இவர் அவர் நிற்கிறாரு, இவர் அண்ணன், இவர் மாமா, இவர் மச்சான், அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. அந்த மாதிரி எல்லா உறவுகளுமே அறுந்து போய்விடும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அமியத்து அலைஹுமுல் அம்பாவு யௌமைதின், இது 28:66 சொன்னா விசாரித்துக் கொள்ள மாட்டார்கள். அதே மாதிரி 14:43 28:66 என்ன சொல்றான்னு கேட்டா, அமியத்து அலைஹுமுல் அம்பாவு, எல்லா செய்திகளும் அவர்களுக்கு மறந்து போய்விடும். ஃபஹும் லா யதசாலூன், அவர்கள் விசாரித்துக் கொள்ள மாட்டார்கள். சூர் ஊதப்பட்ட உடனே எல்லா உறவுகளும் அறுந்து போய்விடும் என்று 23:101 23:101 28:66 நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப நமக்கு பக்கத்தில் நிற்கிற ஆள் யாருன்னு தெரியாத அளவுக்கு ஒரு கொடூரம். அதான் நீங்க இது எதை எப்படி விளங்கணும்னா, இந்த மாதிரிலாம் ஒருத்தன் மறந்து போறதா இருந்தா பயங்கரமான ஒரு நிலை சூழ்நிலை நிலவணும், கடுமையான ஒரு அதிர்ச்சியான நிலை நிலவுனால் மட்டும்தான் இதெல்லாம் நமக்கு மறந்து போகும். இன்னும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான் அந்த நாளை பத்தி எப்படி இருக்கும்னு கேட்டா, ஒரு இளைஞனாக இருக்கிறவன் கிழவனாயிருவான். அதாவது குழந்தை வந்து கிழவனாயிரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, முஸம்மில் 73வது சூறாவுல 17வது Quran ல இருக்கு, 17வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஃபகைஃப தத்தகூன இன் கஃபர்தும் யௌமன் யஜ்அலுல் வில்தான ஷீபா. குழந்தைகளையும் கிழவனாக ஆக்கக்கூடிய ஒரு நாளை நீங்கள் நிராகரிக்கிறீர்களே, உங்களுக்கு இது என்ன ஆகும்ங்கிறான். குழந்தைய கிழவனாக்கும்னா என்ன அர்த்தம்? அவ்வளவுக்கு அந்த அந்த நம்மளை வந்து முதுமையாகிறதெல்லாம் கால சுழற்சி தானே. நம்ம வந்து இளைஞனா இருக்கக்கூடிய ஒருத்தன் கிழவனா போறான். எப்படி கிழவனாகிறான்? இந்த வெயில் மழை இதெல்லாம் பல அப்படி கடந்து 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 வந்துதான் நம்ம கிழவனா போயிடுறோம். இவ்வளவு அந்த ஒரு நாள் நடந்து போயிடும். குழந்தையா இருக்கிறவன் அந்த ஒரு நாள் வேலை அனுபவிச்சு முடிக்கிறதுக்குள்ள கிழவனா மாறுற அளவுக்கு மாத்தி விட்டுரும். ஒரு நாள் தான் அது ஆகும். ஆரம்பிக்கும் போது குழந்தை மாதிரி இருக்கா வச்சு குழந்தை யாரும் எழுப்பப்பட போறது இல்ல. குழந்தையா இருக்கக்கூடிய ஒருத்தன் கிழவனா மாறி விடுவான் என்ற அளவுக்கு அந்த நிலைமை கொடூரமானதா இருக்கும், அவ்வளவு கடுமையா இருக்கும் என்று திருமறை Quran ல அல்லாஹ் எச்சரிக்கிறான். அதனால அந்த கொடுமை அப்படி இருக்கிற காரணத்தினாலதான் உங்களுக்கு அபசவத்தை வல்லாஹ் நீங்க பாப்பீங்க. யோம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி.